சமீப காலமாக யூடியூப் போன்ற சமூக வலைத்தளம் மூலமாக பிரபலமானவர்கள் தான் அதிகம். அந்த வகையில் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலம் தன்னுடைய திறமையை நிரூபித்து காட்டியவர் தான் poornima. இவர் நடத்திய யூடியூப் சேனல் நேம் அராத்தி. இவருடைய அராத்தி என்ற சேனலுக்கு மில்லியன் கணக்கில் பார்வையாளர்கள் உள்ளனர். தற்போது சினிமாவிலும் நடிக்க ஆயத்தமாகி வரும் இவர் சினிமா ஹீரோயின்கள் ரேஞ்சுக்கு கவர்ச்சியான புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு வருகிறார். வீட்டை விட்டு வெளியேறிய ஹாஸ்டலில் தங்கி பணியாற்றி வந்த இவருக்கு திடீரென்று அதனுடைய வேலை போயிருக்கிறது. இதனால் வருமானத்திற்கு வழி இல்லாமல் இருந்த நடிகை poornima தன்னுடைய வேலை போய்விட்டது என்று தன்னுடைய குடும்பத்தினரிடம் சொல்லாமலே யூடியூப் உள்ளிட்ட செயலிகளில் தன்னுடைய வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறார். குறும்படங்களில் நடிப்பது, மாடலிங் செய்வது உள்ளிட்டவற்றை செய்து வந்த இவர் படப்பிடிப்புக்காக பல்வேறு இடங்களுக்கு சென்றாலும் நான் இங்கேதான் சென்னையில் தான் இருக்கிறேன் என்று குடும்பத்தாரிடம் கூறியும் வந்திருக்கிறார். சினிமாவில் என்ட்ரி கொடுக்க தயாராகி வரும் இவர் இணைய பக்கங்களில் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுவதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் ஸ்லீவ்லெஸ் உடையில் இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை சுண்டி இழுத்துதான் வருகிறது. சினிமாவில் நடிக்கிறதற்கு முன்பே இந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டினா நீங்கள் ஃபேமஸானால் எப்படி காட்டுவீங்கன்னு ரசிகர்கள் ஏடாகூடமாகவும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. உண்மையிலேயே poornima ரவியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.